ஒரு உடன்படிக்கைங்க. அப்ப இதெல்லாம் ரசூலா சொன்னாங்க, சரிப்பா நம்ம செய்வோம், என்ன 10 வருஷம் வரப்படாதா? சரி நான் வேற இல்லை. ஏன்னா ரசூலோட நோக்கம் கொண்டாந்த 1400 வரையும் சேஃப்டியா கொண்டு வீட்டை சேர்க்கணும். பலி கொடுத்த மாதிரி பேசுறமா இல்லையா? வேணாம். அதனால என்ன செய்றாங்க, சரி வாப்பா செய்வோம், வேற என்ன செய்யணும்? உங்களோட மார்க்கத்தில் உள்ளாக்க வந்தா செய்யப்படாதா? சரி எடுத்துக்கோ. உங்களோட பிராணி வந்தா விட்டுருவோம். உடனே சாப்பாடு கேட்ட கொஞ்சம் பெரியப்பாங்க தெரியுமா, எல்லாரும் வந்துகிட்டு கேட்டுக்கிறாங்க தெரியுமா இல்லையா? ஒன்றில் உள்ள கோபம் வந்துட்டு உமர் அலி வந்து கேட்டாங்க, நாயமே நபிதானே இல்லையா, நீங்க அந்த ஒப்பந்தத்துக்கு இப்படி ஓம் பண்றீங்க? உடனே அபூஹுரைரா போறாங்க. போய் ரசூலுல்லாஹி அவங்க நபி இல்ல, எல்லாத்துக்கும் ஓமம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி சொன்னாங்களா? ஓமம் வேண்டாம். அப்ப அது சரியா தந்தி அவங்க சொன்னா அது சரியா தானே, மாற்றம் ஒன்றும் இல்லை.
சரிதான். இல்லை.
அதாவது சரியா தான் செய்வாரு. அவர் ஒரு முடிவு எடுத்தா சரியா இருக்கு, நான் ஏத்துக்கிறேன்.
சரியா.
ரைட் வந்துட்டா இப்ப அது நாளை அடங்கிங்க. இதுக்கு அப்புறம் என்ன ஒப்பந்தத்தை எழுதுவோம். எப்படி எழுதுற? முஹம்மது ரசூலுல்லாவுக்கும் குறைஷி தலைவர் ஒப்பந்தம் எழுத சொன்னா எழுதுறாங்க. அலி ரலியல்லாஹு எழுதுறார். எழுதக்கள் அவங்க சொன்னாங்க, முகமது இங்க வாங்க, உங்களை நாங்க நபியன்னு ஏற்றுக்கொள்ளலையே, அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டோம், முகமது ரசூலுல்லாங்கிறத நாங்க ஏற்றுக்கொள்ளல. இப்ப முகமது இப்னு அப்துல்லான்னு எழுதுங்க, அப்துல்லா நம்ம மகன் முகமதுன்னு சொல்லுங்க, முகமது ரசூல் இல்லான்னு எழுதல. அது ஒரு பிரச்சனையா போயிட்டு. சரி இங்க வாங்க, அது அடிங்க அலியே. ரசூல் அலி அலி சொன்னாங்க, எனக்கு அடிக்கலா நான் அதெல்லாம் அடிக்கலா அப்படின்ட்டா. சரி இங்க நான் பேப்பரை வாங்கி ரசூல் நாங்க எவ்வளவு தண்டு காட்டுங்க. ஏன்னா ரசூலா எழுத தெரியா, படிக்க தெரியா, உம்மி நபி காட்டுங்க எழுத்து. அப்ப கையை இது பண்ணினா எழுதுங்க, என்ன இந்த ரசூலுல்லாவுக்கும் குறைஷிகளுக்கும் 10 வருஷத்துக்கு நாங்க வாரது இல்ல, எப்பயாவது ஒரு வருஷத்துல எங்களுக்கு ஒரு நல்ல மனநிலை வந்தா, உங்களை பத்தி நல்ல அபிப்பிராயம் எங்களுக்கு வந்தா வாங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு உம்ரா செய்ய வைப்போம். ரெண்டு ஒரு உட்கண்ணா ஒன்று எழுதிக்கிட்டாங்க. சரி சரி ரைட், அப்ப வாங்க போவோம். எப்படி போற? வாங்க திரும்பி போயிடுமா? கட்டி கந்திரிக்க எகராம்ல அல்லவா, எகராம் கட்டி கந்தா உடனே திரும்பி இயலாது. அப்ப என்ன செய்யணும்? ரசூலா சொன்னாங்க, எகராம் கட்டுறந்தா எகராமில இருந்து விலகணும் வேண்டாம், ஒன்று எல்லாம் செய்யணும். அப்ப என்ன செய்யணும்? ஒன்று முடிய பிடுங்கணும், இல்லாட்டி முடிய குறைக்கணும். அப்ப சொன்னாங்க முடிய வெட்டுவோம். முடிய வெட்டினா எகராமில இருந்து என்ன செய்யறோம்? நீங்கி கொள்றோம். அப்ப அது குற்றம். உம்ரா செய்யாம தானே நீங்கிறோம், உம்ராக்கு முன்னால தானே நீங்க வெட்டிட்டோம். அப்ப குற்ற பரிகாரம் கொடுக்கணுமா இல்லையா? நம்ம சொல்றோமா இல்லையா? இதெல்லாம் கட்டி நீயத்து வச்சு வர முடிய எப்படிங்கிற ஆடு கொடுக்கணும். இதெல்லாம் வருது சட்டம், எல்லாம் நமக்கு நன்மைக்கு தான். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன செய்ய? முடிய வெட்டுவோம், வெட்டி பிறகு என்ன செய்ய? குர்பான் கொடுப்போம். முடிய வெட்டி போட்டு அதுக்கு குற்ற பரிகாரம் என்ன கொடுப்போம்? குர்பானை கொடுத்துட்டு விலகிட்டு போவோம் என்று சொன்னாங்க. சரி என்று சஹாபாக்களை கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. நான் சுருக்கமா சொல்றேன், விடயத்துக்கு என்ன டைம் வெயில். அப்ப சுருக்கமா சொல்றேன். அப்ப அதனால என்ன, சரி கூப்பிடுங்க என்று சொல்றாங்க. இது செய்யணும், இதை செய்யணும், இப்படிதான் சொல்றாங்க. முடி வெட்டணும், குர்பான் கொடுக்கணும், முடி வெட்டணும், குர்பான் கொடுக்கணும். ஒருத்தரும் செய்யறா போல தெரியும் எல்லாம் சொல்லிக்கிறீங்க. அப்ப உமசமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் சொல்றேன் முடிய வெட்டி போட்டு குர்பான் கொடுங்க குர்பான் கொடுங்க சொல்றேன், ஒருத்தரும் கேட்கிற மாதிரி தெரியல.
நான் வீடியோ என்ன பேரு?
உம்ம சலமா ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டு சொன்னாங்க, யார் வாங்க யாரும் சொல்லா முடிய வெட்டுங்க குர்பான் கொடுங்க சொல்றீங்களோ? எப்படி இப்படி சொல்லிக்கிறீங்க? ஒருத்தரும் செய்யல செய்யல ரொம்ப கவலைப்படுறீங்களா இல்லையா? நாயமே என்ன பேச்சு மன்னிச்சு கொள்ளணும், நீங்க செய்யுங்க அப்படிங்க. பாருங்க, மனைவியில அட்வைஸ் கேட்கப்படான்னு சொல்றதா இல்லையா? அப்படி இல்ல, சந்தர்ப்பங்கள்ல மனைவியோட அட்வைஸ் தேவை. ஒரு மாப்பிள்ளை பாக்குறோம், ஒரு பொண்ணு பாக்குறோம், ஒரு கடை வாங்குறோம், இப்படி என்ன செய்யும்? மனைவி ஆலோசனை சில நேரத்துல கேட்க வேண்டி இருக்கிறது. ஆனா முடிவெடுக்கிற நாம தான். ஆலோசனை அவங்க கிட்ட கேட்கறது, முடிவெடுக்கிற யாரு? நாம தான். அப்ப அதுல நல்லது நமக்கு தான் தெரியும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இப்படி இந்த முடிய வெட்டுங்க குர்பான் கொடுங்கன்னா ஒண்ணு நடக்கவே இல்லை. தாத்தாவோட பாட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப உமர் கூப்பிட்டு சொல்றாங்க, யாரு சொல்றா, நீங்க முதல்ல முடிய வலிங்க, வலிக்க குர்பானை கொடுங்க, அப்ப எல்லாம் செய்வாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் வந்தாங்க, வந்து இந்த முடியை வலிக்க சொல்லி சொன்னாங்க. வலது பக்கம் வலிச்சாங்க. வலிச்செல்லாம் தாமதம் பாருங்க, அந்த முடியை எல்லாரும் பிச்சு பிச்சு எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எல்லாம் வாங்கி எடுத்துட்டாங்க. ஒரு இடது பக்கத்தை வலிச்சாங்க, அதை நிறைய பேர் வாங்கி எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு இப்ப குர்பானை இப்ப ரசூலுல்லாஹ் செஞ்சோட மத்தவங்க என்ன செஞ்சாங்க, எல்லாரும் முடிய வலிச்சிட்டாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் குர்பானை கொடுத்து போயிட்டு இப்ப என்ன செய்றாங்க, திரும்பி போறாங்க. இதுல ரெண்டு விஷயம் இல்லாம ரத்தம் சிந்தாம திரும்பிட்டு போறாங்க. போய் ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த உடனே அல்லாட ஏற்பாடு 10 வருஷம் புறம் வரணும்ன்றது, நாங்க விரும்பினா தான் வரணும் என்ற சட்டம் அடுத்த வருஷம் உடையுதுங்க. அடுத்த வருஷம் ஒரு வருஷம் முடிஞ்ச அடுத்த வருஷம் ரசூலுல்லாஹ் அப்படி படையோட வந்து மக்கள் அப்படி கைப்பற்றுறாங்க. எல்லாரும் விட்டு கொடுக்குறாங்க. ஒண்ணுமே நடக்கல, ரத்தம் சிந்தல, பாவிக்கல, ஒண்ணுமே நடக்கல.
நாளைக்கு எத்தனை
காபாத்துல்லாவை கைப்பற்றிட்டாங்க. காபாத்துல்லா கைக்கு கிடைச்சிட்டு எல்லாரும் கொடுத்துட்டாங்க. எல்லாம் கொடுத்த பிறகு எல்லா மக்களும் பார்த்தாங்க, முகமது வந்து படம் வந்து வெட்டப்ப குத்தப்ப ஒண்ணு நடக்கல. ரசூலுல்லாஹ் போனாங்க, அமைதியா போனாங்க. அதுக்குள்ள சிலையில சுத்தப்படுத்தினாங்க, உம்ரா செஞ்சாங்க, எல்லாம் செஞ்சு முடிச்சு போட்டோம். சாவி ஆத்திருக்குன்னு கேட்டாங்க. சாவி ஆத்திருக்குன்னா சாவி என்ன கொண்டு வரப்படுது. கொண்டு சாவி வந்த உடனே அவர் பார்த்தாரு, சாவியை பறிச்சு கொடுத்துருவாங்களோ என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கொண்டாங்க, வாங்க துறங்க, வாங்கி துறந்தாங்க.
எங்க வாட்ட எடுத்துட்டு வா.
துறந்து முடிஞ்சு போட்டு இந்த சாவி நமக்கு தான் கிடைக்கும், அவங்களுக்கு தான் கிடைக்கும், எல்லாம் எதிர்பார்த்துக்கிறீங்க. என்ன புது நிர்வாகம் வந்துட்டா இல்லையா, அவங்க தான் கிடைக்கும்னு சொல்லி. அப்ப என்ன நடக்குது, ரசூலுல்லாஹ் வந்தா காபத்துல்லா படிச்சாங்க, சுத்தப்படுத்தினாங்க, மக்கள் எல்லாம் ஆகினாங்க, எல்லாரும் பயந்தாங்க.
எங்க வாட்ட வாட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை தான் இந்த இடத்துல பெற்றுக்கிட்டாங்க. இதான் ஹுதைபியா உடன்படிக்கை செய்யப்பட்ட இடம். இந்த இடத்துல கிணறு ஒன்று இருந்துச்சு, அந்த கிணறு மூடப்பட்டுட்டு அப்பாசி ஆட்சி காலத்தில் கட்டினாங்க இந்த கட்டடம். இப்ப அதை கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு இந்த கிணறுக்கு இருக்கு. அது ஞாபகத்தோட பள்ளி தான் அந்த பள்ளி. இந்த இருக்கிற மரம் வந்துட்டு பையத்திருவான் ஒப்பந்தம் செய்யப்பட்ட இடத்துல உள்ள சஜர் மரம். இந்த மரம் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு அதுக்கு அடுத்த மரம், அந்த மரம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளி இந்த இடம் கட்டப்பட்டிருக்கிறது. இதுக்குள்ள கிணறு மூடப்பட்டிருக்கிறது. அப்பாசி ஆட்சி கட்டடம் அப்படி பழமை வாய்ந்ததாக இருக்கு. இப்ப நாம பழமை வாய்ந்த ஒரு கட்டடத்தை காண்றோம். ஹுதைபியா உடன்படிக்கை செய்யப்பட்ட இடத்துக்கு வந்து பழமை இடம் பாருங்க, 1400 வருடங்களுக்கு முன்னால் உள்ள ஒரு இடத்துல வந்து பார்க்கிறோம். இந்த கட்டடம் அப்பாசியாருக்கு கட்டப்பட்ட ஒரு இடம். இன்ஷா அல்லாஹ் பார்த்துட்டோமா, போகலாமா? ரைட், ஒண்ணு குந்திரமா நம்ம திருப்பி போய் செஞ்சுட்டு வாங்க வாங்க.